நமக்கு சாப்பாட்டுலாம் ரொம்ப பெருசு கிடையாது. இந்த டீ குடிச்சா நம்ம உயிர் வச்சுக்கணும்.
ராமானுஜன்.
நான் மூணு டீ, எனக்கு மூணு டீ, டீ தான். டீ
முடிச்செல்லாம் கோலா.
ஆ ரைட்.
கிருஷ்ணர் ராதை அலங்காரம்.
இதுவா?
ஆ கீழே கீழே கீழே
ஓ
கீழே சூப்பராக அலங்காரம் பண்றாங்க.
ஓ ஏரியாவில் போகணும்ப்பா, அதெல்லாம் நாலு பேருக்கு தெரியணும்.
ம்
சூப்பர்.
அது போனப்ப திருச்செந்தூர் போயிட்டு வந்தோம். திருச்செந்தூர்லேயும் எடுத்துட்டு வந்து அது யூடியூப்ல போட்டா கமெண்ட்டும் பேர் போட்டால் வந்துடும். நம்ம
சார் இதெல்லாம் மாயாவரம் ஐட்டம் சார். அந்த பாருங்க
ஓ
அப்ப
சிவன் கருப்பு கலர்ல இருக்கு பாருங்க சிவன்.
ஓ இதுவா?
ஆமா, மாயாவரம் ஐட்டம்.
அப்ப ஆண்டாள் ரங்கமன்னார்ப்பா.
சூப்பர்.
உங்க ஆண்டாள் ரங்கமன்னார், அவர் சிவன். அங்க பாருங்க இவங்க ஆஹ் யசோதா கிருஷ்ணர், யசோதா பலராமரும் கிருஷ்ணரும் இருப்பாங்க.
ஆ
அவங்க ஆமா.
அது ஆமா,
அடுத்தது ஆண்டாள்.
மீனாட்சி அந்த பக்கம் ஆண்டாளும் மீனாட்சியா?
இது ஆண்டாள்.
ஆ கீழே கீழே ஆண்டாள் கொண்டை போட்டிருக்காங்க ஆண்டாள்.
ஓ
ஆ அவங்க தான் ஆண்டாள்.
ஆ ஆமா, இதுதான் மீனாட்சி.
காமதேனு எவ்வளோங்க சார்?
ஆ காமதேனு
இது வாராகி.
இல்ல இல்ல, அவங்கள கேட்குறேன் எவ்வளோன்னு.
என்கிட்ட கேளுங்க.
ஓ, நீங்களும் அதுதானா?
ஆமா சொல்லுங்க.
சரி, காமதேனு.
எது பின்னாடி இருக்கிறது வேணுமா? ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா சார். இவங்க வந்து வராகி மாயாவரம் ஸ்பெஷல்.
ஆ இது ஆ இது பார்த்த மாயாரம் ஃபேஷன் இது.
ஆமா ஆமா. அங்க பாருங்க துர்கை. அந்த கவர் எடுப்பா துர்கை, இது கவர் எடு. சூப்பரா இருக்கும். அதெல்லாம் மாயாவரம் ஸ்பெஷல்.
இப்படி இப்படி வந்து இப்படி வந்து எடுங்கப்பா.
அது அப்படியே எடுத்தா அது பெஸ்ட். அங்கேருந்து எடுக்கலாம்.
ஆ அப்படியே வந்துடுங்க அந்த பக்கம் உள்ள
எத்தனை பாருங்க.
இப்போ வந்து எடுத்தால் நல்லாயிருக்கும்.
போயிடுங்க. அப்பா அந்த ரெண்டு ராஜராஜ சோழன் பாத்தீங்களா?
ஓ
இவர் தான் ராஜராஜ சோழன்.
அது காட்டு ரஞ்சித்.
கவர் எடுத்து பாருங்க.
இல்ல இந்த இது இல்ல என்ன வளையலும்
ரஞ்சித் இது காட்டு. ராஜராஜ சோழன். ராஜராஜ சோழன்.
இவரை மட்டும் எடுங்க, என்ன சேர்த்து எடுக்காது.
ஆ ஒன்றே எடுக்கிறேன்.
நான் இல்லை.
அதனால தான் நான் உங்க கையில கொடுத்தேன்.
ஒன்றே ஒன்றே கொடுக்குறேன்.
அவர் என்னையும் சேர்த்து எடுத்துட்டாருல. இவங்க பாலாம்பிகை,
ஒன்று எடுக்கலாம். இது என்ன இது?
இவங்க வாஸ்துலட்சுமி சார்.
இது வாஸ்து லட்சுமியா?
வாஸ்துலட்சுமி.
கருடாழ்வார்.
ஓகே.
இவங்க பாலாம்பிகை.
இது பாலாம்பிகை.
அது நம்ம இது மூணு நாலு வருஷம் முன்னாடி ரொம்ப ட்ரெண்டிங்காக போயிட்டு இருந்தது.
அப்படியே மாறிக்கினே இருக்கு.
ஆ அதுதான்.
இப்போ முருகர் தான் இந்த வருஷம் ரொம்ப ட்ரெண்டிங்
இல்ல இந்த இந்த வருஷம் முழுக்க அடுத்த வருஷம் என்ன மாறும் தெரியாது. அது பயங்கர ஃபேமஸாக போகும்.
சூப்பர்.
சார். நம்ம ரிட்டர்ன் கிஃப்ட் முத கொண்டு இருக்கு சார். பத்து ரூபா ரிட்டர்ன் கிஃப்ட் வந்துருக்கு சார்.
ஆ உங்களுக்கு ஆமாம்.
ம்
நாங்கள் காட்டுறேன், எனக்கு வளையல் மட்டும் காட்டுங்க, அதையும் சேர்த்து இது பண்ணிக்கோ.
வா மேடம்க்கு பயன்றா போல எந்த கலர் கருப்புங்க.
ஆ போகலாம்.
லைட் பக்கத்தில் பக்கத்தில் லைட் பார்த்தா.